நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ ஒரு பொய்யாக்கிய சேனல்ல இருக்கோம். ஒரு ஆகச்சிறந்த சீனியர் ஜேர்னலிஸ்ட் நம்ம கூட இருக்காரு. அவர் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வந்து என்ன நடக்க போகுதுன்றதை ஆல்ரெடி கணிச்சு வச்சிருக்காரு. அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாருக்கானதா இருக்க போகுது சார்?
பொதுவாக நாங்க இந்த பொய்யாக்கிய சேனல்ல இருக்கக்கூடிய கருத்து கணிப்புல நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் கணித்த மாதிரியே பெருவாரியான வெற்றியை பெறுவார்கள் என்று அன்னைக்கே அன்றே கணித்து விட்டோம்.
ம்.
அது ஊருக்கே தெரிஞ்சது.
ஓ.
ஆனால் நான் சேனல் வச்சு நடத்தி நான் சொல்றேன்னா நான் அப்படியான ஆளு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக தான் வரப்போகிறது என்பதையும் நான் அன்றே நான் தான் கணித்தேன். அதுவும் மக்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
அப்படியா சார்?
அவங்க மேல இருந்த கோபம் அது திமுக தான் வரப்போகுதுன்னு பெருவாரியான்னு தெரியும்.
ம்.
இருந்தாலும் நான் சேனல் வச்சு நடத்தி நான் தான் அதை முதன் முதலாக ரிவீல் பண்ணேன். அந்த பெருமை பொய்யாக்கிய சேனலுக்கு இருக்கிறது.
ம்.
ஆஹ் இப்போது தற்போது நான் களத்தில் இறங்கி வேலை செய்திருக்கிறேன். அந்த களத்தில் இறங்கி எப்படி வேலை செய்தேன் என்றால் தொகுதி வாரியாக ஆட்களை போடவில்லை.
ம்.
எங்களுடைய சேனல் போஸ்டுகள்ல ஒரு சில கேள்விகளை கேட்டேன், இந்த வாட்டி யாருக்கு ஆட்சிக்கு வருவார்னு. கீழே வந்து அந்த பர்சன்டேஜ் ஓட்டை வச்சு நானே கணிச்சு ஒரு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறேன்.
ம்.
யார் ஜெயிப்பாங்கன்ற ஒரு அசூம்ஷன்ல நான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்ப பொதுவா நீங்க வந்து உங்களோட பேஜ்ல போட்டீங்கன்னா உங்க பேஜ்ல அதிகமா சங்கி இருந்தா சங்கி தான் ஜெயிப்பாங்கன்னு வரும்.
ம்.
இப்ப என் பேஜ்ல என் சேனல்ல யார் அதிகமா ஃபாலோவர்ஸ் இருப்பா, பொய்யா கே சேனல்ல யார் இருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும், யார் இருப்பாங்கன்னு தெரியும் இல்லையா?
ம். மங்கீஸ் தான் இருப்பாங்க.
அப்ப அப்படி இருக்கும்போது என்னுடைய கருத்து கணிப்பு இப்படிதான் இருக்கும் என்பதை நான் முன்கூட்டியே நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்.
சரியா போலாம்.
சார், இப்போ இவர் இருக்கார்ல edapadipalaniswamy, அவர் ஒரு கூட்டத்துக்கு போனா நிறைய மக்கள் வராங்கன்னு பேசிக்கிறாங்க இல்லையா, அது எப்படி சார் உண்மையா?
அதாவது தற்போது ஆல்மோஸ்ட் அனைத்து அனைத்து தொகுதிகளையும் அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
நமக்கு கிடைச்ச தகவல்ல இருந்து ஒரு அம்மா அப்படி சொல்றாங்க, நீங்க தான் அடுத்த முதல்வர்.
ம்.
அந்த அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, அதை நாம் வடிவமைத்தது பார்த்தால் அதற்கு பின்னால் ஒரு அழுத்தமான ஒரு அரசியல் இருக்கு. அதாவது அவர்தான் அடுத்த முதலமைச்சர் என்று நம்மளால யூகிக்க முடிகிறது. அவர் கூட்டணியே யாரும் வேண்டாம், தனிச்சு நின்று ஒட்டுமொத்த தொகுதிகளிலையும் பெருவாரியான வாக்குகளை அவர் பெறப்போகிறார் என்ற அந்த தகவல் நம்மளுடைய அந்த கீழே வந்து பர்சன்டேஜ்ல நமக்கு அதிகமா இருந்துச்சு.
அப்படிங்களா? ஆ. ஆ.
அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இலை கட்சியோட தொண்டர்கள் நம்ம சேனல்ல நிறைய பேர் பாக்குறாங்க, ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு. பெருவாரியான கிட்டத்தட்ட நம்ம சொல்லணும் அப்படின்னா நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட, சரியா சொல்லணும் அப்படின்னா அதுக்கு அப்படி நான் ஒரு நிமிஷம் நான் டேட்டா பாத்துக்கிறேன், இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டா நாளைக்கு ட்ரோல் பண்ணிடுவாங்க. அதனால வந்து எவ்வளவு தொகுதிகள்ல வரும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வந்துரும் டுவெண்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்க வந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
ம். ம்.
நம்ம அதை பாக்குறோம்.
ஆ சார், இப்போ கரூர்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதனால அஜய் அவர்களுக்கு பின்னடைவு நடந்திருக்கா? எப்படி இருக்க போகுது அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு?
அதாவது அதே தான் எங்க சேனல்ல மறுபடியும் நான் போட்டேன். அதை வச்சுதான் நான் இப்ப கருத்து கணிப்பே சொல்ல போறேன்.
ம். ஆ.
களத்துக்கெல்லாம் போய் வீடு வீடாலாம் சர்வே எடுக்கல, அப்படி சும்மா தோராயமா அடிச்சதுல என் சேனல்ல அணில்களும் பாக்குறாங்க அப்படின்றத நான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக வியப்பாக பொய்யாக்கிய சேனலை பார்க்கிறோம். நன்றி, சப்ஸ்கிரைப் பண்றேன். அதை பா பார்க்கும்போது அதாவது அவர்களுக்கு மோசம் இருபத்தி ஏழு, இந்த கரூர் ஸ்டேம்பட்டுக்கு அப்புறமா இருபத்தி நான்கு சதவீதம் வந்து மோசம்னு ஒரு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இது எப்படி பாக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது சூப்பர் அப்படின்னு இருபத்தி ஒன்பது, பரவாயில்லை நாற்பத்தி ஏழு. இந்த நாற்பத்தி ஏழும் இருபத்தி ஒன்பதையும் கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா எண்பது சதவீதமான பேர் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள்.
ம்.
அதாவது அவங்க ஆளுங்களை என் சேனல்ல வச்சு பார்த்திருக்காங்க. அந்த வகையில நம்ம பார்க்கலாம்.
ம். சார், இப்ப இந்த கரூர் சம்பவத்துக்கு யார் காரணம்னு மக்கள் நினைக்கிறாங்க?
ஆஹ் அதுதான் நம்ம இப்ப பேசியிருந்தோம். இப்ப நீங்க வந்து என்னன்னா அடுத்த கேள்வி கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு கேளுங்களேன்.
சரி, கூட்டணி வைக்கலாமா?
நீ கூட்டணி வைக்கலாமா கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு நான் கேட்கும்போது ஆஹ் கூடாது அப்படின்னு இருபத்தி ஆறு சதவீதம் தான் சொல்றாங்க.
ஆ. ம்.
ஆஹ் வைக்கணும் அப்படின்னு முப்பத்தி ஆறு சதவீதம் அவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ.
அப்ப அடுத்ததா பாருங்க, தெரியாதுன்றது முப்பத்தெட்டு. இந்த தெரியாதுங்கிறது நாளைக்கு தெரியும்னு மாறலாம், தெரியுங்கிறது முழுக்க தெரியும்னு மாறலாம், தெரியாதுங்கிறது தெரியவே தெரியாதுன்னு நிக்காது இல்லையா?
ம்.
நாளைக்கு கொஞ்சம் தெரியுன்ற ஸ்டேஜுக்கு போவாங்க. அப்ப நம்ம வைக்கலாமோ அப்புறம் வந்து இந்த தெரியாதுங்கிறது ரெண்டு ஆட் பண்ண போறோம். ஒரு அறுபது ஒரு பன்னெண்டு சேர்த்தோம்னா எண்பது சதவீதமான பேர் வந்து இப்ப சொல்லி இருக்கிறாங்க எங்க சேனல்ல அணில்கள் இருக்கிறாங்கன்னு ஆச்சரியமா இருக்கு.
ம். ம்.
அஹ் ஓட்டு கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லி இருக்கிறாங்க.
ம்.
கூட்டணி வச்சா அடுத்து யார் யார் எந்தெந்த வரும் நீங்க அடுத்த கேள்வி கேட்கணும்.
யார் கூட கூட்டணி வைப்பாங்கன்னு ஒரு கேள்வி வரும்.
அந்த கேள்வி நான் கேட்டேன்.
ம்.
அப்பதான் கண்டுபிடிச்சேன் இது அல்கரிதம்ல எல்லா கட்சிக்கும் அங்கங்க போயிருக்கு போல இருக்கு அப்படின்னு.
ஆ. ஓ.
அதுலயும் குறிப்பா சங்கி சங்கி மாதிரியான கட்சிகளுக்கு போயிருக்கு. அப்பதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, பரவாயில்ல அல்கரிதம் வேலை செய்யுதுன்னு.
ஆ.
அஹ் பதினெட்டு பர்சன்டேஜ் காங்கிரஸ் கூட வைக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு. ஆமா ஆமா வைக்கலாம்னு ஒரு பதினெட்டு பேரு பர்சன்டேஜ் சொல்லி இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா அது எல்லாருமே காங்கிரஸா இருக்காது, அணிலா இருக்கும்.
ஓ.
கொஞ்சம் படிச்ச ஆளுங்களா இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ஆ.
ஏன்னா இவங்க குண்டு சட்டிக்குள்ள குதிரை ஓட்டுறவன் என்ன செய்யறான்னா நம்ம பூக்கட்சி கூடயும் இலக்கட்சி கூடயும் வைக்கலான்னு ஒரு அறுபத்தி ஒரு சதவீதம் சொல்றான்.
சார், நீங்க பாத்தீங்களா எங்க சுத்தி வந்துட்டீங்க பாத்தீங்களா?
அசைன்மெண்ட் நம்ம அப்படித்தானே பண்ணி ஆகணும்.
ஆ.
அதாவது ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் வந்து இங்க வைக்கலாம்னு சொல்லும் போது நம்ம கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கு.
ம்.
பாருங்களேன், அறுபத்தி ஒரு சதவீத தற்கூரிகள் இங்க இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
அண்ணனை பத்தி எதுவும் சொல்லலைங்களா?
இருபத்தோரு சதவீதம் அண்ணன் கூட வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
இது அண்ணனையோட கட்சியில இருக்க ஆளுங்க சொல்லியிருக்கலாம்.
ஆ.
அவங்களும் என் என்னோட சேனல்ல இருபத்தி ஒரு பேர் அண்ணன் கட்சியை சேர்ந்தவங்க பாக்குறாங்க, சைமன் அண்ணன் கட்சி.
அதுல உங்களுக்கு ஒரு பெருமை.
ஆமா ஆமா, பாக்குறது கொஞ்சம் பெருமை தானே.
ஆ.
இதை பாருங்க, தற்கூரிகள் அறுபத்தி ஒரு சதவீதம் கட்சியில என் சேனலை பாக்குறாங்கன்னும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது.
ம்.
இப்போ அந்த இதுல இருந்து பார்க்க வேண்டியிருக்கு. சரி, இப்ப இன்சிடென்ட்டுக்கு யாரு காரணம் நீங்க அடுத்த கேள்வி கேட்கணும்.
ம். சொல்லுங்க சார், கரூர் இன்சிடென்ட்க்கு யார் காரணம் மக்கள் நினைக்கிறாங்க?
கேட்கணும். ஆமா, யார் காரணம் அப்படின்னும் போது இருபத்தி ஆறு சதவீதம் வந்து இந்த நம்ம தளபதி அவரு தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். சொல்லிட்டாங்களா?
ஆமா சொல்றாங்க சொல்றாங்க.
ஆ. ஆ.
அஹ் இருபத்தி ஒன்பது சதவீதம் பேர் வந்து ஆளும் கட்சி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நாம வந்து என்னன்னா இதுல கரெக்டா அப்படி இல்லாம இப்படி இல்லாம அப்படி பார்டர்ல வச்சு பிளே பண்ணணும்.
ஆ.
ஒரு சைடு நின்றக்கூடாது, புரியுதுங்களா? ரொம்ப கிளவரா பிளே பண்ணணும். அதனாலதான் <laughs> அப்படி பிளே பண்ணாதான் அது சரியா இருக்கும்.
ஏன்னா சீனியர் ஜேர்னலிஸ்ட். ம்.
அந்த வகையில இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்பது அப்படின்னு வருது.
ம்.
தெரியாது அப்படிங்கிற பர்சன்டேஜ் நான் அதிகமா வச்சிருக்கிறேன் இந்த இடத்துல.
Super sir, super.
எப்படி பிரில்லியன்ட். அந்த அந்த நுணுக்கம்ன்றது இங்க அணில்களுக்கு தேவைப்படுது. நீங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டு மாட்டிக்க கூடாது, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்ப அந்த மாதிரி சில பேருக்கு நான் சொல்லித்தர வேண்டியது இருக்கு. தேக்கு சங்கருக்கெல்லாம் வந்து போன வாட்டி தேர்தல சொல்லிட்டாரு, Edappadi is a most powerful then for is also candidate for prime மினிஸ்டர்லாம் அடிச்சு விட்டாரு.
ஆ.
அப்படி அடிச்சு விட்டு சிரிப்பு ஏற்றக்கூடாது யாரையும்.
ம்.
சிரிப்பு ஓவரா சிரிப்பு வந்தா அப்படி ஆயிரும். அப்படி பண்ணக்கூடாது.
ம்.
சொல்றது நாசுக்கா சொல்லணும், அடிக்கிறது அடிக்காத மாதிரி அடிக்கணும். அப்படி பண்ணாதான் அது நமக்கு வந்து நல்லா இருக்கும், சரிங்களா?
Okay, okay.
இப்ப இந்த மாதிரி நம்ம ஒரு கருத்து கணிப்பை நம்ம சேனல் இதுல சேனல்ல நம்ம வந்து பண்ணியிருக்கோம்.
ஆ.
தொடர்ந்து நம்ம அடுத்த வாட்டி பேசுவோம் நிச்சயம்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். நன்றி.